ஹாய் காய்ஸ், இன்றைக்கி காலையில் அக்கா பையன் எழுந்துக்கும் போதே ஒரே கொஞ்சம் சோகமாக தான் எழுந்தார். அம்மாவும் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரேன்டா கடைக்கு போயிட்டு, இந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அவனும் சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். அப்புறம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்ச அப்புறம் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து, ஆமாம் காலையில் ஒன்று சொன்னீங்களே மறந்துட்டீங்களா, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் இன்னும் வாங்கிட்டே வரலையே, வாங்க தாத்தா போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அவங்க தாத்தாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு சாக்லேட் இருந்தது, ஜெம்ஸ் ஜெம்ஸ் மாதிரி இருந்தது, ஆனால் ஜெம்ஸ் கிடையாது. அதில் வந்து ஒரு டாயும் கொடுத்துருந்தாங்க, செட் பண்ணுற மாதிரி டாய். அந்த சாக்லேட் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவன் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் வந்து ஒன்று தானே கேட்குறாங்க கொடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று என் தங்கச்சி ஒன்றுன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு. அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கடா பார்த்து செட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவன் ஏதோ ட்ரை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணிட்டு வரலன்னதும், இல்லை இல்லை நீயே செட் பண்ணிக்கோ எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்ன வேலை, டிவி பார்க்கணும் அப்படின்றான். அப்புறம் அதை செட் பண்ணி கொடுத்தேன் நான். அது ஒரு டார்டாய்ஸ் மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. அதை வச்சு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் அதை மறந்தே போயிட்டான். நம்ம
நம்மலாம் இந்த பொம்மைக்காகவே கிண்டர் ஜாய்னு ஒரு சாக்லேட் வாங்குவோம். அந்த சாக்லேட் வாங்குறதுக்கு அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி சண்டைலாம் போட்டு வாங்குவோம். யாரெல்லாம் அப்படி கிண்டர் ஜாயை சண்டை போட்டு வாங்கியிருக்கீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.